இந்த பதிவு கும்பராசிக்கான முக்கியமான பதிவு. Prevention is better than cure. வருமுன் காப்பது நல்லது.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. ஆதித்யனே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கங்கள். இது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி குரு பயிற்சி எல்லாம் வருது. கும்பராசிக்கான பதிவு. பொதுவா எல்லாரும் என்ன சொல்றாங்க, ஆல்ரெடி நாங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், வேதனையில இருக்கோம், வலியில இருக்கோம், நீ வேற இந்த ஆள் வேற நெகட்டிவா சொல்றானே, வைக்கிறானே, கொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டுவீங்க, கொல்லுவீங்க. அதாவது ஒரு வெல்விஷரா இருக்கலாம், நல விரும்பியா இருக்கலாம், உங்களுடைய குருவாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, நீ இதை பண்ணேன்னா உனக்கு இந்த கஷ்டம் வரும், இப்ப நீ ஏன் இந்த கஷ்டத்துல இருக்கேன்னா இதுதான் காரணம், சோ இதை மாத்திக்கோ, இல்லைன்னா வந்துரும் அப்படின்னு உங்களுக்கு யார் நல்லது நினைக்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க மட்டும்தான் முதல்ல இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சொல்லுவாங்க. உங்க அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ சூப்பரா இருப்ப, அதா இருப்ப, ஜால்ரா போட்டு அதை பண்ணி இதை பண்ணி அப்படின்னு செய்யற அப்படின்னு சொல்றவங்க கண்டிப்பா உங்களுடைய முன்னேற்றத்தில் நலம் விரும்பிகளாக இருக்க மாட்டாங்க. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதனுடைய மனம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ற பீரியட் எடுத்துக்கோங்க. கும்பராசிக்காரங்க 2014ல இருந்து 2024 வரைக்கும் எடுத்துக்கோங்க. இதுல மனுஷனோட மனம் என்ன அப்படின்னா, ஒரு 7 வருஷம் நிறைய பணம் வருது, நிறைய காசு வருது, என்ன பண்றோம், தொழில போடுறோம், அங்க போடுறோம், இதை போடுறோம், அதை பண்றோம், நல்லா என்ஜாய் பண்றோம், சந்தோஷமா இருக்கும். அப்ப போய் கடவுள்கிட்ட எனக்கு போதும், எனக்கு போதும், எனக்கு பணம் வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம், தயவு செய்து வேண்டாம், எனக்கு சந்தோஷம் வேண்டாம், ரொம்ப அதிகமாயிருச்சு கடவுளே, பிளீஸ் வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்றது கிடையாது. அந்த பணமும் அந்த பதவி எல்லாம் வரும்போது நம்ம என்ன பண்றோம், என்ன செய்யறோம், என்ன பண்றோங்கிறதையே யோசிக்காம சொல்லால் செயலால் மனதால் எல்லாத்தையும் காயப்படுத்துறது. அப்போ அதுக்கான டியூரேஷன் பார்த்துக்கோங்க. 10 வருஷத்துல 6 வருஷம் நம்ம இதை பண்ணிக்கிட்டே இருக்கோம். காசு வருது, எல்லாம் வருது, இன்னும் வந்துகிட்டே இருக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பீரியட், இப்போ 2018 எடுத்துக்கோங்க, 18ல இருந்து 24 அது எடுத்துக்கோங்க. அப்போ தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அது நமக்கு தான் வரும். நம்ம வந்து மற்றவன் வந்து நம்மளை கெடுக்க மாட்டான், எல்லாம் செய்ய மாட்டான். ஏன்னா நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். இத்தனை வருஷம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றது நம்மளுடைய வினை பயன் நமக்கு இப்ப கஷ்ட காலத்தை கொடுக்குது. அப்ப மட்டும் எனக்கு உடனே சரியாயிரணும். நாங்க அப்படி கஷ்டப்படுறோம். கஷ்டப்படுறது 4-5 வருஷமா தான், ஆனா சந்தோஷமா இருந்தது 10 வருஷம். அப்ப அதெல்லாம் யோசிச்சு பாக்குறது கிடையாது. அடுத்து என்ன விஷயம், இப்போ வந்து 4 வருஷமா நான் கஷ்டப்படுறேன், எனக்கு உடம்பு முடியல, அது சரியாகல, இது சரியாகல, எனக்கு உடனே சரியாகணும், எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு கஷ்டம் இப்போ உடனே சரியாயிரணும். நல்லா யோசிச்சு பாருங்க. நிறைய சந்தோஷம், பணம், பேரு, புகழ் வரப்ப மட்டும் வேண்டான்னு சொல்றது இல்ல. கஷ்டம் வரும்போது மட்டும் எனக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு இப்பவே சரியாயிரும், அதுக்கு பொறுமை கிடையாது. அப்போ இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனி வந்து ஒரு 2.5 வருஷம் கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது. ஆல்ரெடி நான் வந்து தை மாச பதிவுலையும் கொடுத்துருந்தேன். அடுத்து என்னடான்னா அந்த 2024க்கும் கும்பராசிகளுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுல சொல்லப்பட்ட விஷயங்கள் தான், அதுல எந்த மாற்றம் கிடையாது. ஆனா எக்ஸ்ட்ரா சில விஷயங்களை அடியேன் நான் இன்னைக்கு சொல்றேன். இதை கண்டிப்பா ப்ரிவென்ஷனா எடுத்துக்கோங்க. ஏன்னா மற்றவர்களை மனசை புண்படுத்துறதோ காயப்படுத்துறதோ வேதனைப்படுத்துறதோ என்னுடைய நோக்கம் அல்ல. நான் யாருக்கும் அதை செய்ய மாட்டேன். ஒரு நல்ல எண்ணம், இனியும் நீங்கள் துன்பப்படக்கூடாது, இனியும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இப்போ குரு பயிற்சி மே 1ஆம் தேதி வருது. ஆஹா, அதுல நல்ல விஷயம் நடக்குமா நடக்காதா, இல்ல எங்க கஷ்டம் தீருமா தீராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருப்பீங்க. முதல்ல ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி இந்த விஷயத்தை செக் பண்ணிக்கோங்க, உறுதியா இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு 85% பேருக்கு குரு தோஷம் என்பது உறுதியாக இருக்கும். அங்கேயே முடிஞ்சு போச்சா? இப்ப குரு பெயர்ச்சி ஆனா என்ன, பெயர்ச்சி ஆகலாட்டினா என்ன? அப்போ குருனால நோ யூஸ். இப்ப உங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பாத சனி ஆரம்பிக்க போகுது. அப்போ சனி அப்படிங்கிறவன் என்ன பண்ண, எப்படிப்பட்டவன்? நீதி, நேர்மை, நியாயம் இதுகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஒரு தெய்வ ரூபம் சனி பகவான். அதாவது நவகிரகங்கள்ல சனி பகவான். அப்படி இருக்கும்போது என்னென்ன, அதாவது நான் இவ்வளவு பேசுறேன், இவ்வளவு பிளா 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 எல்லாம் சொல்றேன், என்னென்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொல்றேன், அந்த அந்த விஷயங்களை ஒப்பிட்டு பாருங்க. அடியன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். அதாவது நான் சொல்லக்கூடிய காலகட்டம் 2014ல இருந்து பாத்தீங்கன்னா அது எந்த தொழிலா வேணா இருக்கலாம், எந்த துறையா வேணா இருக்கலாம். அந்த இடத்துல நீங்க ஷைன் பண்ணிருப்பீங்க, பணப்புழக்கம் அதிகமா இருந்திருக்கும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சில உறவுகள்னால உங்களுக்கு அந்த இடத்துல நான் தான் முதலில் நிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அங்க ஆட்கொள்ளும் போது, அப்ப அந்த எந்தெந்த உறவுகள்லாம் பிரேக் நமக்கு வந்து அகைன்ஸ்டா இருக்கோ அதை பிரிக்கிறதுக்காக எண்ணங்கள், கிரகங்களின் மாற்றத்தினால எண்ணங்கள் உந்தப்பட்டு அது ஒரு நெகட்டிவ் செயல்கள் நம்ம செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம். அப்போ அதனால நம்ம பாதிக்கப்பட்டு உடல் வியாதி, தீராத வியாதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன். அது எப்பன்னா 2019ல இருந்து இப்ப பாத்தீங்கன்னா தொழில் பார்த்துட்டு இருந்தீங்க, எது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுல பணப்புழக்கம் அது இருக்கும் இது இருக்கும் டிப்ரெஷன் சொல்லி தொழில் டோட்டலா டாப் லெவல்ல இருந்திருப்பீங்க. டெய்லி டிரான்சாக்ஷன் அது இதுன்னு இருந்திருக்கும், எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாம் குறைஞ்சு போயிருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த நிலை உருவாகி இருக்கும். அப்போ மந்த நிலை உருவாச்சுன்னா என்ன, நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு வேலையும் பார்க்க மாட்டோம், ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு பல பேருக்கு வேலை போயிருக்கும், இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்போம். சமுதாயத்துல கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் கிடைக்காது. எப்ப இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும், நோய்கள் பாதிச்சிருக்கும், குடும்பத்துல உறவுகள் அப்பா அம்மாட்ட இருந்து பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை, அதுக்கப்புறம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு அவங்க பிரியக்கூடிய சூழ்நிலை, எங்கேயுமே நிம்மதி இல்லை அப்படிங்கிற விஷயம்தான் அங்க நடந்திருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்குறப்போ அது ஒரு பிளசண்டான லைஃப். அதான் சொல்லுவாங்க இல்லையா, இது கும்பராசிக்காரங்கன்னு இல்லை, நானா இருந்தாலும் எந்த ராசிக்காரர்களா இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பேரு புகழ் பதவி எல்லாம் கிடைக்கும்போது நம்ம ஆணவத்திலையும் அகங்காரத்திலையும் ஆடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இதுல என்னன்னா, இதுல ஒரு விஷயம் நான் ஒரு சிம்பிளா சொல்றேன் பாருங்களேன். இப்போ ஒரு 6 மாசங்களுக்குள்ள சனிப்பெயர்ச்சி நடந்தது இல்லைங்களா, அதுக்கு ஒரு மாசம் முன்னாடியோ இல்லை இதுக்கு முன்னாடியோ கும்பராசிக்காரங்க யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்களோ கண்டிப்பா வெளிநாடு போயிருப்பீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் வெளிநாட்டுல இருந்தீங்களோ அவங்கெல்லாம் திரும்ப back up to home town வந்திருப்பீங்க. அடுத்து ஒரு துறையில சாதிக்கலான்னு போய் நான் மக்களுக்கு நல்லது பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வரலான்னு பார்த்தா அங்க எல்லா வித பிரச்சனைகள் ஏற்பட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் என் சொந்த ஊரோட போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொந்த ஊருக்கு வந்திருப்பீங்க. ஆக இப்போ உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ கிரகங்கள் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்படி இருக்கும்போது நம்ம பண்ண தவறுகள், எண்ணங்களால கஷ்டம் கொடுக்கறது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது எப்படியுமே வந்து எந்த ரியாக்ஷன் பண்ணாலும் ஆப்போசிட் ரியாக்ஷன் நடக்கும். அதை கிரகங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி எதன் மூலமா உருவாக்குங்கிறத சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு புரிதல் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோகாரகன் யாரு? சந்திரன். சந்திரன் மூலமா அந்த வேலைகளை ஏற்படுத்தும். அப்போ நமக்கு வந்து என்னென்ன விஷயங்கள், வேலை இல்லை, ஆனா நம்ம ஆக்டிவா வச்சுக்க முடியும். வேலை இல்லைன்னா கூட அடுத்த வேலைக்காக தேடுற முயற்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு வந்து நேரம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும்போது நம்மளை வந்து மாத்திக்கலாம். நம்மளால முடிஞ்ச வீட்டு வேலைகளை செய்யறது, பொது காரியங்களில் ஈடுபடுறது, நிறைய விஷயங்கள் ஆக்டிவா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த எண்ணங்கள் சந்திரனோட தாக்கங்கள்னால ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஆனா நம்ம அதை பண்ண மாட்டோம். நம்ம இதனால நோய் எப்படி உருவாக்குறான், அந்த நவகிரகம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பாருங்க. மந்தத்தன்மை வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்போம். யாருக்கு ரொம்ப பசிக்கும்? வேலை பார்க்காம சும்மா உட்காந்துருக்கிறவனுக்கு தான் பசிக்கும். இப்போ ஒரு குழந்தை வந்து கிரிக்கெட் விளாடுறான், இல்லை நீங்களே ஒரு ஹெவி ஹார்ட் ஒர்க் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க, காலையில 6 மணிலேருந்து 4 மணி வரை உங்களுடைய நோக்கம் அந்த குழந்தைக்கு கிரிக்கெட் விளையாடுறதுல அந்த ஆர்வம் இருக்கும், உங்களுடைய நோக்கம் இந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கும். அப்போ பசிங்கிறது தெரியாது.
ஆனா நீங்க சும்மா உட்கார்ந்து இருக்கும்போது பயங்கரமா பசிக்க ஆரம்பிக்கும். அப்போ கிடைக்கிறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. மனம் சோகமா இருந்தாலும் கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லை. அப்போ இது உடல்ல போய் எதிர்வினையாற்றி உடல்ல நோயை உண்டாக்கும். அடுத்து சும்மா பிஸியா இருக்கிறவனுக்கு எந்த பிளஸ் மைனஸ் எந்த எண்ணங்களும் வராது. அவன் பிஸியாவே இருப்பான், அவன் நோக்கத்தை நோக்கி போய்கிட்டு இருப்பான். நம்ம ஃப்ரீயா இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணங்கள் நெகட்டிவா திங்க் பண்ண ஆரம்பிக்கும். பழச நினைக்கும், அவன் இவனை கெடுத்துட்டான், இவன் அவனை கெடுத்தான். இப்படி மனோகாரகனான சந்திரன் அங்க வேலை செய்யும் போது நீங்க முன்னாடி பண்ண பாவங்களோட வினைகள் எல்லாம் இப்ப ஆக்டிவேட் ஆகும். நம்ம வந்து யாராருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தோமோ அதெல்லாம் இது இப்படி இப்படி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப என்ன ஆகும்? திரும்ப போய் ஒருத்தனை நோண்டுறது, அவன் நம்மளோட சக்திசாலியா இருப்பான், அடுத்து நம்மளை அடிச்சு துவம்சம் பண்ணுவான். அப்போ எண்ணங்கள் வரும்போது வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், அங்க நான்ற அகங்காரத்துல பேசுவோம், அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி வேலை போயிடும். இந்த மாதிரி எல்லா துறைகள்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த வேலைகள் இந்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும். நம்ம வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். அடுத்த விஷயம் மெயினா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, ஒரு சில பேர் மட்டும்தான் இன்னும் கணவன் மனைவி பிரியாம, காதலன் காதலியை பிரியாம, ஒரு சில பேருங்கிற குறைந்த மக்கள் ஒரு 25% மக்கள் மட்டும்தான் இப்போ சர்வைவல் பண்ணிட்டு இருப்பாங்க. பாக்கி 75% உறவு, சொந்தம், பேரு, புகழ் எல்லாத்தையும் இழந்து இப்போ இருக்கிற உறவோட மட்டும்தான் சர்வைவல் நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு கண்டிப்பா உங்களுக்கு ஃபேவரா இல்லை. இனி 2.5 வருஷம் உங்களுக்கு 7.5 சனி, அடுத்து பாத சனி வேற வருது. அப்போ என்னன்னா அமைதியாக இருப்பது, உங்களுடைய வேலைகளை வந்து நீங்க வந்து அதுல கான்சென்ட்ரேஷன் பண்ணி அதுல என்ன முடியுமோ கிடைக்குங்கிற நம்பிக்கையை போட்டுட்டு நீங்க மாட்டு அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கணும். அடுத்து சொல்லால், செயலால், மனதால், எண்ணத்தால் யாரையுமே காயப்படுத்தக்கூடாது. மெயினாக நான் சொல்ல வேண்டிய விஷயம் இதெல்லாம் இமீடியட்டாக. ஏன்னா கிரகங்கள் அந்த வேலையை பண்ண வைக்கும். மந்த நிலையை கொடுத்து உங்களை தப்பு தப்பா யோசிக்க, தப்பு தப்பா நீங்க யோசிச்சு அதை பண்ணாதான் பண்ண பாவத்துக்கு, உங்க பண்ண பாவத்துக்கு உங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு எப்படி கிரகங்கள் அப்படித்தான் வேலை செய்யும். அப்போ அடுத்தவன் குடும்பத்துல போய் மத்தியஸ்தம் பண்றது, அடுத்தவனை திட்டுறது, அடுத்தவனை கேலி கூத்தாக்குறது, நம்மளை திட்டாம எவன் இருக்கானோ அவனுக்கு தப்பா விமர்சனம் பண்றது. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணும்போது வெளியில இருந்து நமக்கு நாமே சூன்யம் வைத்துக் கொள்வது போல். இதுல நல்ல விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயினா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு உறுதியாக முக்காவாசி 90% நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருமணம் எப்ப நடந்திருக்கும்னு பாத்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்கும் சொல்றேன், ஏழரை சனியில தான் நடக்கும். ஏன் தெரியுமா? அப்பதான் திருமணத்தை கொடுப்பான். இதுல நேர்மறையா வாழ்றவங்களுக்கு அது ஒரு உதாரணம் சொல்றேன். அப்பதான் திருமணத்தை கொடுப்பான். நம்ம ஜாலியா சுத்திட்டு இருப்போம், என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம், கமிட்மெண்ட்ஸ்குள்ள வருவோம். அடுத்து பொண்டாட்டி, அடுத்து குழந்தை, அடுத்து வருமானம் தேவை, எண்ணங்கள் போகும், கர்மவினை அப்படியே அழகா ஸ்டார்ட் ஆகும். அதுல இருந்து தான் ஒவ்வொரு விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அதனால திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து என்ன சொல்றது, கண்டிப்பா திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுல மெயினா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த நோயினால், அதாவது குண்டா இருக்கிறவங்க ஒல்லி ஆயிடுவாங்க இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷன். அடுத்து ஒல்லியா இருக்கிறவங்க நல்லா குண்டாயிடுவாங்க. இந்த ஒபிசிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். காலில் எரிச்சல் ஏற்படுறது, கால் வலி வர்றது, அதுக்கப்புறம் கேஸ் ட்ரபிள் ஏற்படுறது. நிறைய பேர் 50% சொல்றேனே, இப்போ இருக்கிற உடல் நிலையில ஒரு 50ல இருந்து 60% ஒரு சின்ன ஒரு பழனிமலை முருகன் படிக்கட்டு கூட ஏறி போயிட்டு வர்றது அவ்வளோ சிரமமா இருக்கும். மூச்சு இப்படி முட்டும், அந்த அளவுக்கு தான் உடல் கண்டிஷன் இப்போ இருக்கும். அப்போ இந்த விஷயங்கள் இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அடியன் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 2.5 வருடங்களுக்குள்ள ஒரு அதிர்ஷ்டம்ங்கிறது உறுதியா வரும். என்னன்னா அது எந்த ரூபத்துல வேணாலும் வரலாம். திடீர்னு ஒரு கோடீஸ்வர யோகமா இருக்கலாம், திடீர்னு ஒரு தொழில் தொடங்கி அதுல முன்னேற்றம் வரதா இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல லாபங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அது உறுதியா கிடைக்கும். அதுல எந்தவித மாற்றங்களும் மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. இப்போ என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இப்படி அமைதியா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. மெயினா பிள்ளையாரையும் முருகனையும் பிடிச்சுக்கோங்க. அவங்களுடைய சங்கடக சதுர்த்திக்கு போய் அபிஷேகத்தை பார்க்கறது, கிருத்திகை சஷ்டி வரும்போது முருகனை பார்க்கறது, போகர் சித்தரை வழிபடுறது, இதெல்லாம் நீங்க பண்ணும்போது இந்த தாக்கங்கள் குறையும். இப்போ இப்படி வழிபட்டீங்கன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப கிரகங்கள் வந்து ஒரு மீனவன் வச்சுக்கோங்க, நவகிரகங்கள் ஒரு மீனவனா இருக்கு, நீங்க தான் அந்த மீன்கள்னு வச்சுக்கோங்க, வலைய போடுறாங்க. அப்போ நான் இப்போ அடியன் சொன்ன மாதிரி இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3 மீனவன் வந்து வலை போடுறான், அதுல மீன்களாகிய நீங்கள் மாட்டிக்கொள்கிறீர்கள். அதுல ஒரு மீனவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி அமைதியா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போற மீனை ஃபர்ஸ்ட் பிடிக்கிறவன் என்ன பண்ணுவான், நம்ம வீட்டுல வளர்ப்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் ஒரு குளத்தை வெட்டி உங்களை அதுல விட்டுடுவான். அப்போ நீங்க வந்து அடைபட்டு தான் இருக்கீங்க, கீழுக்குள்ள போகல, துன்பம் வரல, மேலையும் போல, அந்த தண்ணியில வந்துகிட்டு இருக்கீங்க. இந்த 2.5 வருஷம் கழிஞ்ச உடனே பார்த்தா திடீர்னு ஒரு மழை வெள்ளம் வரும், அந்த குளத்துல இருந்து அடிக்கப்பட்ட மீன் டக்குன்னு ஆறோட கடலோட சேர்ந்துரும். அப்புறம் உங்க சுதந்திர வாழ்க்கையானது சிறகடிச்சு பறக்கலாம். ஆனா அந்த நான் இப்படித்தான் இருப்பேன், இன்னும் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னொருத்தர் 2 பேர் மீன் பிடிக்கிறான்ல, ஒருத்தன் கொண்டு போய் நல்லா அறுத்து சாப்பிட்டுடுவான், அது வலி வேதனை. அடுத்து இன்னொருத்தவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை கொண்டு போய் காய வச்சிருவான். வெயில்ல கருவாடுன்னு சொல்றாங்கல்ல, காய வச்சிருவான். இந்த வேலைகளை கிரகங்கள் பார்க்கும். அப்போ அந்த கிரகத்தோட தாக்கத்தை குறைக்கணும்னா நம்ம உண்டு வேலை உண்டுன்னா கொஞ்ச நாளைக்கு எதுவும் கடந்து போகும். நம்ம அழகா இருக்கக்கூடிய தண்ணியில அப்படியே நீந்து இருந்துகிட்டு கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா அடுத்து நம்ம ஆற்றுக்கு போயிடுவோம், ஆத்துல இருந்து கடலுக்கு போயிடுவோம். கடல் உலகம் பூரா இருக்கு. அப்போ எல்லா இடத்துக்கும் சிறகடித்து நம்ம பறக்கலாம். அப்போ இந்த வழிபாடுகளை, இந்த விஷயங்களை நீங்க பண்ணிட்டு வாங்க. Prevention is better than cure. உங்க எல்லாருக்காகவும் அடியேன் எப்பயுமே பிரார்த்தனை பண்றேன். சிவோகம். நன்றி, வணக்கம்.